சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
சத்தம் கூட வேண்டாம்ல. பழைய கேக்கு
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
What is எனக்கு கிடையாது.
தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக் கொள்ளி.
ஆமா.
அவர் ஒரு நாள் கூட யார்ட்டையும் வந்து திருத்தாங்க திருத்தாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
ஒரு ஜெபம் மட்டும் பண்ணுங்க, கேக்க ஒரு ஜெபம் மட்டும் பண்ணுங்க, கேக்க வெட்டிடுவோம்.
சின்னஞ்சிறு வயதில்.
நீங்க பண்ணுங்க, நீங்க
இன்னைக்கு நல்லா
இருக்கணும்.
ஐயா.
மேடையில் எல்லாம் ஜெபம் பண்ணியாச்சுல்ல அவருக்காக.
ஆமா, நீங்க பண்ணுங்க.
அதான்.
சந்தியா ஏஞ்சலுக்காக.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
பரலோக ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
நன்றி தகப்பனே.
எங்களை படைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
அன்பின் பரலோக ராஜாவே, இந்த நாளுக்காக ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, கொடுக்கப்பட்ட இரண்டு பெண் குழந்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்,
தயவாய் ஈவாய் தகப்பனே ஸ்தோத்திரம். உங்களோட கரத்துல இவ்வளவு நாட்களாய் ஆண்டவரே நீங்க ஆண்டவரே பாதுகாத்து கொண்டதற்காக இந்த மீண்டுமாய் ஆண்டவரே பிறந்த நாள் விழாவை காண செய்த உங்க கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஃபேன் போடாதீங்க ஜி, ஏன்னா வெடிக்கும் போது
ஆமென்,
கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல் இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் வரங்கள் வல்லமைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிள்ளையோடு இருந்து ஊழியத்துல மேன்மையான காரியங்களை நடப்பிக்க ஆண்டவரே நீர் பயன்படுத்துவீராகப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தெபொராளை போல வைராக்கியமாய் ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீங்க உதவி செய்வீராக. யோசேப்பை போல ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ ஆண்டவர் நாமத்தை ஆண்டவரே தகப்பனை பிறருக்கு அறிவிக்கும்படியாக ஆண்டவரே பிள்ளை பயன்படுத்துவீராகப்பா. ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த கழுகுமலை பகுதிகளில் ஆண்டவரே தகப்பனே பிள்ளைகளோட தலையை நீர் உயர்த்துவீராக. ஆண்டவரே குடும்பத்திற்கு அப்பா ஸ்தோத்திரம் ஒரு மேன்மை உண்டாகும்படியான ஆண்டவரே ஒரு கிருபை ஆண்டவரே நீர் செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. படிக்கிற இடங்களில் தகப்பனே ஸ்தோத்திரம் இந்த தெய்வீக பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். ஆசிரியர்கள் மத்தியில தயவு உண்டாகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. போகிற இடத்துல ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் அப்பா. அசுத்தத்திற்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளையாய் ஆண்டவரே வாழ உதவி செய்யும்படி செபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரே விளங்கட்டும் தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளின் மூலமாக அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்வீராகப்பா. ஏசாயாவின் எரேமியாவின் நாவை தொட்ட கர்த்தர் இப்பொழுது பிள்ளையின் நாவை தொடுவீராக. ஒரு வார்த்தை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் அடையாளங்கள் பிள்ளைகளின் மூலமாக நடக்கும்படியா செபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென்.
சீக்கிரமாய் சபைகள் எழுப்பப்படவும் இந்த சபையில் திரளான ஜனங்கள் ஆண்டவரே உம்மை ஆராதிக்க நீ உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அடுத்த பிறந்த நாள் விழாவில் ஆண்டவரே ஜெப ஆலயத்தில் வைத்து நடைபெற ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கப்பா. தேவையான பண பொருளாதார உதவிகளை தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே சந்திப்பீராக. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். தாவீதுக்கு உண்டான ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே இந்த குடும்பத்தில் உண்டாகும்படியா செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே தலையை உயர்த்துங்க. ஆண்டவரே ஊழியத்தை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா விதமான ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் ஒரு மகிழ்ச்சிகளும் குடும்பத்தில் இருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஈசாக்கு விதை விதைத்தான் ஆண்டவரே நூறு மடங்காய் ஆண்டவரே விலை செய்த கர்த்தர் தகப்பனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஈசாக்கை வர வர விருத்தி அடை செய்த கர்த்தர் ஆண்டவர் பிள்ளையின் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மேன்மையை தருவீராக. ஆண்டவர் உயர்வை தருவீராக. நாணயத்தினால நிரப்புவீராக. உயர்ந்த அதிகாரியாக வரும்படியா செபிக்கிற தகப்பன் நாமத்தை மகிமைப்படுத்த மட்டும் இவர் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்க. இன்னும் அநேகமான பகுதிகளில நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே அண்ணனை மூலமாக ஆண்டவரே திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீ எடுத்து பயன்படுத்துவீராக, நீர் எடுத்து பயன்படுத்துவீராகப்பா. ஆண்டவரே தகப்பனை விசேஷித்த ஞானத்தினாலும் ஆண்டவரே வல்லமையினாலும் வரங்களினாலும் நிரப்புவீராக. தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் ஊழியத்தில் வெளிப்படட்டும். கர்த்தர் மறைத்து ஆண்டவரே நீர் வெளிப்படுவீராக. ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும். பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
அன்பு மருமகள் குளோரி ஏஞ்சல் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஞானத்திலும் கிருபையிலும் வளரச் செய்து உங்கள் வாழ்வை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக மாற்றுவாராக. உங்கள் நாட்கள் எல்லாம் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கட்டும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கட்டும். எண்ணாகமம் ஆறு இருபத்தி நான்கு. இப்படிக்கு பாஸ்டர் சீமோன் பேதுரு.
To you. Happy birthday to you. Happy birthday to you.
ஊட்டுங்க.
Happy birthday to you.
To you. Cake ஊட்டுங்கண்ணே.
தம்பி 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 கூட்டு தம்பி. வாங்கி வாங்கி.
அண்ணே, நீங்கள் தான் ஊட்டணும்.
நான் நேற்று கேக் ஊட்டியாச்சு.
ஊட்டியாச்சா?
அது நேற்று
Happy birthday.
ஏ, வேட்டை போடுறான். அவனை எங்கே காணோம்?
ஆடா காணோம்.
அவனை எங்கே?
ஆட.
ஏ, போட்டு விடு.
ஐயோ ஐயோ, சத்தம் இல்லை.
ஆ, சரி, ரைட்டு. சரி சரி, ரைட்டு. மேலே உதறி, மேலே உதறி. ஆ, போப்பா, கேட்கல விட்டான்.
போ, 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 போ.
கேட்கல விழுந்துடான்.
இப்போ இவங்க மருமக வந்து திருத்தங்கல் தான்.